அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்ப. அதாவது முழுக்க முழுக்க எட்டுத்தொகை குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி கடந்த பதிவில் சில நூல்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு அதனுடைய தொடர்ச்சியாக சில நூல்கள் அமைகின்றன. சரிங்களா? புதிய தகவல்கள் இருக்கின்றன. அதனால் மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, அதாவது கடந்த பதிவு 37 வரைக்கும் பார்த்தோம். இந்த பதிவு 38 முதல் தொடங்குகின்றது. செல்வக்கடுங்கோ வாழியாதன் பெருமையாக தன்னை அழைத்து கொண்ட விதம் ரோத்து மயத்தி. ஓகத்தூர் என்பதன் பொருள் என்ன? ஓத்திரம் என்கின்ற அந்த நெல் மிகுதியாக விளைகின்ற ஊர் அது. ஆடுகோட்பாட்டு சேரலாதன், எதற்காக அந்த பெயர் அவனுக்கு? கோள், அதுல நீண்ட கோள் என்று ஆனது, அதாவது எடுத்துக்கொள்ளப்பட்ட என்று பொருள். கவர்ந்து செல்லப்பட்ட வருடை ஆடுகளை மீட்டு கொணர்ந்தவன் என்பதனால் அவனுக்கு இவ்வாறு இப்பெயர் ஏற்பட்டது. பதிற்றுப்பத்தில் ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் இடம்பெறுபவை என்ன? துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர்கள். உண்ணமரம் தழைத்தால் போரில் வெற்றி கிட்டும் என்று கூறும் இலக்கியம் பதிற்றுப்பத்து. எட்டு தொகையில் அந்தாதி முன்னோடி இலக்கியங்கள் என்று குறிக்கப்படுபவை ஐங்குறுநூறு மற்றும் பதிற்றுப்பத்து. சரிங்களா? அதே சமயம் சதக்க இலக்கியத்திற்கு நம்ம பார்த்த ஐங்குறு நூறுன்ட்டு இல்லைங்களா? அடுத்து பதிற்றுப்பத்தில் உள்ள பதியங்களின் போக்கு மெய்கீர்த்திகளின் போக்கை ஒத்துள்ளதாக கூறிய அறிஞர் தமிழ் அண்ணல். அப்படின்னா என்னங்கம்மா? அதான் மெய்கீர்த்தி அப்படின்னா இறந்துபட்ட வீரன் அல்லது நன்றாக ஆட்சி செய்து இறந்துபட்ட மன்னன், அவருடைய புகழினை என்ன செய்வாங்க? கல் நடுகள் நட்டு அதில் அவருடைய பெயரையும் அவர்கள் செய்த சிறப்பு செயல்கள் ஆகியவற்றை எல்லாம் எடுத்து கூறுவார்கள். அதனை மெய்கீர்த்தி என்று கூறுவார்கள். அதனுடைய முள் பகுதி பார்த்தீங்கன்னாக்கோ பதிற்றுப்பத்துல இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, துறை, தூக்கு, வண்ணம், அதுல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா அது பற்றிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். அதனால் தமிழண்ணல் இவ்வாறு கூறுகின்றார். சேர மன்னர்கள் பற்றி மட்டுமே பாடப்பட்ட இலக்கியம் பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து எடுத்துரைக்கும் இரு வழி தோன்றல்கள் யார் யார்? உதியன் சேரல் வழி தோன்றல்கள் 5 சேர மன்னர்கள், அந்துவன் சேரல் இரும்பொறை வழி தோன்றல்கள் 3 சேர மன்னர்கள். அம்மா மொத்தம் 10 பேர் இல்லம்மா, அப்ப இங்க 5 3 8 தானே, மீதி 2 பேர். அந்த 2 பேர் என்ன அப்படின்னாக்கா இதுல முதல் 10 நமக்கு கிடைக்கல. அதனால உதியன் சேரலாதனுடைய தந்தை முதல் 10, ஆக அவர் 6 ஆயிடுறாங்களா? அடுத்தது இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த இறுதி 10 நமக்கு கிடைக்கல. இந்த இறுதியாக இருக்கின்ற இளம் சேர இரும்பொறையினுடைய மகன் 10வது பதியத்துக்கு வந்து பாட்டுடை தலைவனாக அமைகின்றார். ஆக இந்த 3 வந்து இப்ப 4ஆக வருகிறது. அப்ப 6 4 10 வந்தாயிற்றா? அவ்வளவுதான். அடுத்து பரிபாடலில் குறிக்கப்படும் எண்கள் மற்றும் அவற்றின் பெயர்கள்.
சுழியம் அப்படிங்கிறத பாழ் என்று கூறுவார்கள். 1க்கு 2 என்பதை பாகு என்று கூறுவார்கள். 9 என்கின்ற எண்ணை தொண்டு என்று பரிபாடல் குறிப்பிட்டது. 4 பாவின் உறுப்புகளும் கொண்டு துள்ளல் ஓசையுடன் பாடப்படும் இலக்கியம் பரிபாடல். ஓரங்க நாடகம் போன்ற அமைப்பினை கொண்ட சங்க இலக்கிய நூல் மற்றும் எட்டுத்தொகை நூல் எது? கலித்தொகை. எனக்கு சின்ன நாடகம் பார்த்த மாதிரி இருக்கும். அதனுடைய பாடல் அமைப்புகள்லாம் அவ்வளோ அருமையா இருக்கும். ஏறு தழுவல் குறித்து காட்டும் எட்டுத்தொகை நூல் எது? கலித்தொகை. எதுல? முல்லை கலி. ஆமா, அப்படின்னா என்னம்மா? கலித்தொகையில் ஐவகை திணைகளுக்குரிய கலித்தொகை பாடல்கள் அமைந்திருக்கும். அதன்படி முல்லைக்கலியில் ஏறு தழுவுதல் பற்றி பாடப்பெறுகின்றது. பிற அகத்திணை நூல்கள் எடுத்துரைக்காத கைக்கிளை, பெருந்திணை, மடல் ஏறுதல் ஆகியவற்றை கூறும் எட்டுத்தொகை நூல் எது? கலித்தொகை. காதலர்தம் அகத்தொகை என்று கூறப்பெறும் சங்க இலக்கிய நூல் எது? கலித்தொகை. அகநானூற்றில் தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் கீரனார், ஊக்கியார். குறிஞ்சி பண் பாடலை கேட்ட யானையானது திணையை உண்ண மறந்து தூங்குது யானை. அதனை காட்டுகின்ற நூல் எது? அகநானூறு. அகநானூற்றில் இடம்பெற்ற புலவர்களின் எண்ணிக்கை 10 பேர். அகுதை, அது அகுதை என்று கூறுவார்கள். அதியமான் நெடுமானஞ்சி, அத்தி, ஆதிமந்தி, எவ்வி, எழினி, உதியன் சேரலாதன், கரிகால் வளவன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். அழிச்சி என்னும் சோழர் மரபு மன்னனின் தோட்டத்து நெல்லிக்கனிக்கு ஏங்கும் பறவைகள் எவை? வௌவால்கள். அகநானூற்றில் பண்டைய தமிழர் திருமண முறைகள் குறித்து பாடலை பாடிய புலவர் நல்லாவூர் கிழார். திணை உண்ண வந்த யானை புறத்தியின் பாடல் இனிமையில் மயங்கி உறங்கியதாக கூறும் இலக்கியம் எது? அகநானூறு. இப்பதான் 2 வினாக்களுக்கு முன்னால ஒன்று பார்த்தோம். அந்த மாதிரியும் வினா கேட்பார்கள், இந்த மாதிரி வினா அமையும்பா. அகநானூறு குறிக்கும் தேர்தல் முறை குடவோலை முறை. அரசர், இடையர், எயினர், பொற்கொல்லர், வாணிகர் என்று பல தரப்பினரும் புலவர்களாக இருந்த செய்தியை கூறும் நூல் எது? அகநானூறு. ஆதன் எழினி, ஆட்டனத்தி, அன்னி மிழி, பாணன், பழையன் போன்ற குறுநில மன்னர்கள் பற்றி குறிப்பிடும் நூல் அகநானூறு. புறநானூற்றில் கைம்பெண் எவ்வாறு குறிக்கப் பெறுகிறார்? பருத்தி பெண்டீர் என்று குறிக்கப் பெறுகிறார். அதாவது பருத்தி நூற்கின்ற பெண் என்று பொருள். 10 வகை ஆடைகள், 18 வகை அணிகலன்கள், 30 வகை படைக்கல கருவிகள், 67 வகை உணவு வகைகள் ஆகியவற்றை எடுத்து கூறுகின்ற நூல் எது? புறநானூறு.
சரிங்களா? ஆக இது வரைக்கும் எட்டுத்தொகை நூல்களில் இருக்கின்ற கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக நாம் இந்த பதிவில் பார்த்தோம். கடந்த பதிவினுடைய தொடர்ச்சியாக இது அமைந்தது. இவற்றை தவிர இந்த எட்டுத்தொகை நூல்கள் குறித்த, அதாவது தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், பாட்டுடை தலைவன் யார், கடவுள் வாழ்த்து பாடியவர் யார், எந்த கடவுள் அமைகின்றார், இன்னும் பிற தகவல்களை கொண்ட அட்டவணையாக நம்முடைய பதிவு இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் எட்டுத்தொகை குறித்த மாதிரி வினாத்தாள்கள் தொகுப்பு இருக்கின்றது, அதனுடைய இணைப்பையும் இத்துறை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். கூடுதலாக இந்த என்னுடைய லிங்கை வந்து நான் இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் நீங்கள் கையில் எடுத்து வைத்து படிக்கின்ற போன்ற அமைப்பில் இருக்கும். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.